அன்பே சிவம். ஸ்ரீ காகபுஜண்டர் அருளிய பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும். பாடல் 100. பாரேனே நானிருந்து என்ன லாபம், பரதேசி வேடமிட்டு என்ன சேமம், கூரேனே இன்னம் ஒரு சொல்லும் நானே, குடுகுடுக்கை கஞ்சாவை தொட்டோன் வீரே. சானேரத் தெரியோதான் தெரியாதோன் முழத்தை தாண்ட தாவுகின்ற ஈசலடி நாயே போல, வானேரத் தெரியாதோன் பிரம்மரந்திரம் வாய் கொண்டு மூக்கசைப்பான் வாசி பாரான். நானாக இருப்பதை பாராமல் இருந்தால் ஒரு பயனும் இல்லை. பரத்தைச் சேரும் வாசியை அறியாது பரதேசி வேடமிடுவதால் ஒரு நலனும் இல்லை. ஒன்றை நான் சொல்லவில்லை, வாசிப்பயிற்சி இல்லாது அதை அடைய குப்பியில் கஞ்சாவை அடைத்து ஊதுபவன் இறவா நிலை அடைய மாட்டாது வீணாகி போவான். வாசியில் ஏறத் தெரியாதவன் ஞானத்தை அடைய முடியுமா? சாண் ஏறத் தெரியாதவன் முழம் ஏறி தாண்ட முடியாமல் போவது போல் மண்ணிலிருந்து தாவி பறக்கும் ஈசல்களை பிடித்துண்ண தாவுகின்ற நாய்க்கு அவை அகப்படாதது போல்தான் வாசி இல்லாதவன் ஞானம் அடைய முடியாது. ஆகாயத்தை தனக்குள் அறிந்து வாசியில் ஏறத் தெரியாதவன் பிரம்மரந்திரம் என்ற உச்சிக்கு போவேன் என்று வாயினால் மந்திரங்களை கத்தி மூக்கினை அசைத்து இடமும் வலமும் மூச்சை இழுப்பான். வாசியை உணர்ந்து ஏற்றத் தெரியாதவன் எவ்வாறு உச்சிக்கு போவான்? வாசி பார்க்கும் நெறி. பாடல் 101.
மூக்குத்தண்டு நடுவில் வந்தால் வல்லபமே முதுகுத்தண்டு நிமிரலாகும். கூசியே பாராதே நெற்றி மார்க்கம் குமரி விளையாடுதல்லோ நாம மார்க்கம். தோசியாய் போகாதே நடு நாமத்தே தொட்டேறி உச்சி வழி பிரம்மரந்திரம். பேசியே பாராதே சித்திரம் போல் பெரு ஊமை போலிருந்து இமையை நோக்கே. வாசியானது முதுகுத்தண்டு எனும் முனை மூக்கின் நடுவில் வந்தால் வல்லவங்கள் வரும். முதுகுத்தண்டில் ஏறும் வாசியினால் உடம்பு நிமிர்ந்து நிற்கும். அச்சப்பட்டு நெற்றி மார்க்கத்தில் பார்க்காதே. குமரியாக வாழை விளையாடி கொண்டிருப்பது சூரிய சந்திர அக்கினி கலையாக விளங்கும் நாம மார்க்கம் ஆகும். வாசியை பாராது தோசியாக போய்விடாதே. நடு நாமமாகிய அக்கினி கலையில் வாசியை வைத்து ஊதி ஏறினால் உச்சி வழியான பிரம்மரந்திரம் எனும் உச்சி துளையில் போய் சேருமப்பா. இதுவே வாசி என்னும் சாகா கலையாகும். பேசி பேசி வாசியை விடாது பேசாதிருந்து சித்திரம் போல் அசையாமல் அமர்ந்து பெரு ஊமை போல் சும்மா இருந்து இமையை நோக்கி வாசியை செலுத்தி தியானம் செய். பாடல் 102. இமை நோக்க உமை தூக்கும் மனமும் வாசி இடது புறமோடாமல் வலமாயோடும். நமை நோக்கும் பிராண உயிர் வாசி நோக்கும் நாசியடி புருவமத்தி நடுவேயாகும். தமை நோக்கும் வல்லவர்க்கு எல்லாம் சொல்வேன் தாது உயிர் நின்றவிடம் மனிதருக்கே. உமை நோக்க நெற்றியடி புருவ மத்தி ஊசி முனை மூக்கினடி மத்தியாவே. மௌனத்திலிருந்து இமையை நோக்க நோக்க உகாரமாக ஏறும் வாசிதான் மனம்.
இவ்வாசி உடம்பில் இடதுபுறம் ஓடாமல் வலதுபுறமாகவே ஓடி வன்னியில் சேரும். நம் உடம்பிலும் பிராணவாயுவிலும் உயிரிலும் வாசி கலந்து ஓடி உறுதியாக்கி காத்து வளர்க்கும். நாசி அடி என்பதும் புருவ மத்தி என்பதும் நடுவாக விளங்கும் இடமே ஆகும். இவையாவும் அறிந்து நான் என்ற தன்னையே நோக்கும் யோக ஞான சாதனைகள் செய்யும் வல்லவர்களுக்கு எல்லா உண்மைகளையும் சொல்வேன். உயிரிலிருந்து உற்பத்தியாகி உடம்பில் தாதுவாகிய சுக்கிலம் நின்ற இடமே உயிர் மூலம் என்பது தன்னை அறியா மனிதர்களே. உன்னையே நீ எண்ணி பார்க்க உமையாகிய வாளை இருக்கும் இடத்தையே நெற்றியடி என்றும் புருவமத்தி என்றும் ஊசி முனை உச்சி என்றும் மூக்கின் அடி என்றும் சொல்கிறார்கள். இவை யாவும் உன்னை உணரும் நடுநிலையான நடுவாக நின்ற அதுவே. அன்பே சிவம், அன்பே சிவம்.